வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 11/6/2025 புதன்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அருமையான தெளிவான ஒரு 5 மாடு விற்பனை போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடு இது. செனை வந்து செக்கப் பண்ணியாச்சுங்க. 3.5 மாதம் செனை. 2 நேரம் பால் கறவை இருக்குதுங்க. பால் சர்வசாதாரணம் உங்களுக்கு 6 5 11 லிட்டர் கறக்கும். இன்னும் பக்குவமான பணம் பால் கூட இளங்கல்லையெல்லாம் 10 லிட்டர் வரும். மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குது. என்கிட்ட கொடுத்தவர் சொல்ல நான் சொல்கிறேன், காம்பில் லைட்டாக ஒரு பக்கமுங்க அல்லையில் ஒரு தமிர்னா கொஞ்சம் பிடிச்சி கறக்கையில் அது தெரியாது, மடித்து கறக்கிறப்ப அது தெரியாதுங்க. நம்மளுக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறேன். அது ஒன்றும் தொழிக்கிற அளவுக்குள்ள செனை உறுதி. செனைங்கன்னா 3.5 மாதம் செனை, சும்மா அரவணை செனை. நல்லா 2 நேரம் கறவை இருக்குது. மாடு நல்லா பெருவிட்டு. இது Radhakrishnan Farms டூலையும் எடுத்து போட்டிருக்கிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 42,000. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடு பெருவெட்டு கிடக்குது. அனுசரித்து தர்றேன். அதுக்காக நெம்பும் போட்டு தட்ட முடியாதுங்க. நம்ம சொன்ன விலைக்கு வாங்குற ஆளுகளே இல்லை. அனுசரித்து தர கொண்டு போய் கறங்க. மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குது. செனை உறுதி. கண் போட்டுச்சுன்னா நீங்கள் சர்வ சாதாரணமாக 11 11 அடிக்கு 10 10க்கு விடாது. நல்லா கிராஸ் மட்டும் பால் கெட்டி மாதிரி உங்களுக்கு வெயில் வேனில் எல்லாத்துக்கும் நல்லா தாங்கக்கூடிய மாடாகவும் இருக்குது. நல்ல பால் கறவை வரும். கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா சேந்த மாடு ஒரு 3 ஈத்துக்கு மேலே இருக்குது. இதோட ரேட்டு 35,000. நீங்கள் 7 7 14 லிட்டர் அடிக்கலாம், 6 6 12 லிட்டர் அடிக்கலாம், 5 5 10 லிட்டர் கூட அடிக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை. 35,000 விலை. நான் அதுலேருந்து நீங்கள் கொண்டு பக்குவம் பண்ண இப்போ மாடு வண்டி விட்டாங்கன்னா உங்களுக்கு டயர்டு இருக்குது. வயிற்றுக்கு நல்லா தீனி தண்ணியெல்லாம் குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு வந்து அடையாளமே தெரியாது. அந்த அளவுக்கு மாடு மாறி நல்லா அவ்வளோ அந்த அளவுக்கு மேப்பு தண்ணி நல்லா திங்குது. கறவை சூப்பராக கறக்கும். வேணும் கண்ணவர்கள் இதையும் கொண்டு போய் கறங்க. 35,000 ரூபா விலை. ரெண்டாவது மாடு. இதுல எல்லாம் அப்படியே மேய்ச்சல விட்டு Radhakrishnan Farms 2லேயும் போட்டிருக்கிறேன். போய் அதுலேயும் பார்த்து அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நான் போடுற சேல்ஸ் வீடியோவுக்கு உடனுக்குடனே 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 உங்களுக்கு வரும். இது பழைய தண்ணி இருக்கு வைக்க அதை அப்படி சுற்றிட்டு நிற்கிதுங்க. இன்னும் பால் வேறு கறக்கலை. கொண்டு போய் நல்லா நின்று கறக்கூடிய மாடு 35 ரூபா தான் விலை. கொண்டு தாராளமாக கறங்க. மற்ற எந்த தப்புக்கோ அதுக்கு எதுவுமே ஒரு சின்ன கடுகு அளவுக்கு தப்பு இருந்தால் கூட நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் சொல்லிடுவேன். உனிக்கடிங்கிறது வந்து எல்லா மாட்டுக்குமே இப்போ இருக்குது. நம்ம அது புகழையே உர வச்சு தேய்ச்சாலும் தேய்க்கலாம். இல்லை ஒரு ஊசியை நம்ம டாக்டர் வச்சு உனி ஊசி போட்டோம்னா பூரா விழுந்துடும். கடித்தோரைகளுக்கு உங்களுக்கு நிறையா மாடு வர்றதுனால அது உனி இருக்குது. அடுத்து மூணாவது மாடு கை கறவை 3 லிட்டர் பால் வரும். 26,000 தான் இதோட விலை. இது காட்டிலேயே மேஜ மாடு, அளவு மாடு. கொண்டு நல்லா இதையும் கொண்டு நல்லா தெளிவாக கறக்கல. 26,000. 3 3 பால் வரும். பல்லெல்லாம் நல்ல பல்லுங்க. ரெண்டாம் நீத்து கிடையாது. சினையெல்லாம் வந்து உறுதி கிடையாது.
செனை உறுதி கிடையாதுங்க. கைக்கரைக்கு நல்ல வீடு செலவுக்கு எல்லா கரெலாம். கொஞ்சம் கொடு கொடுப்பு, கொடு கொடுப்புனா கொஞ்சம் மிரளி மாதிரி பக்குவமாக மிரட்டாமல் கறக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு 6 பழுத்த மாடு. மாடு நல்லா அப்படியே குவாலிட்டியான மாடு. ஒரு சுழி மின்னுக்கு இறங்கி இருக்குது. ஆனால் மாடு குவாலிட்டி, சுழி தப்புங்கிறது இல்லை. கறவையோ தப்போ எந்த நியாயம் இருக்காதுங்க. இதுவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடு கொடுப்புக்கெல்லாம் கண்ணு கெடேரி கண்ணுன்னு வச்சுட்டு கொடுத்தனால கொஞ்சம் வெடுக்கு வெடுக்கு நாங்கள் தள்ளி போகுமே தவிர உத கிடையாது. நம்ம ரெண்டு தீவனத்தை வச்சு கறக்கலாம். 32,000 தான் இதோட விலை. பாருங்கள், எதிர்பார்க்காத அளவுக்கு விலை கம்மியாக தான் கொடுக்குறேன். 32,000 6 பல்லு கிடையாது. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். நாலாவது மாடு எந்த மாடுன்னு கேட்குறீங்களோ அந்த மாடு கரெக்டாக உங்கள் வீடு வந்து டோர் டெலிவரி வரும். அப்படின்னா டோர் டெலிவரி வெறும் வாயில் வராதுங்க. 4 மாடு எனக்கு வேணும் ஏற்றிட்டு வேணாம், அங்கே வந்து வீட்டில் ஆள் இல்லைன்னா அங்கே எங்கே தொலை வருது? நீங்கள் எப்படி பயக்கிறீங்களோ அதே போல் தான் நாங்களும் வியாபாரத்தில் பயக்கிற பொழப்பா கிடக்குது. 100 கிலோமீட்டர் அடிச்சுட்டு போட்டு மாண்டை வேண்டாம்னு திருப்பி தாட்டுவாங்க. இங்கே வந்து அந்த மாடு எதுக்காக 32,000 கொண்டு போய் கறங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு செனை வந்து பூர்த்தியாக 5 மாதம் உறுதிங்க. 5 மாதங்கிறது டாக்டர் வந்து அவங்க மாடு கொடுத்து 7 மாதம்னாங்க. 6.5 மாதத்துக்கு மேலே இருக்குமா டாக்டர் 5 மாதங்கிறாரு. அது எப்படிங்கன்னா ஒரு மாடு கண் இறங்கியிருந்தால் தெரியாது. கறவை அவங்க ஒரு நேரமாக பண்ணிட்டாங்க. நான் 2 நேரம் கை வச்சு இழுத்தேன். ஏதோ 3 லிட்டர் 3 லிட்டர் வருது. செனை செக் பண்ணிக்கலாம். மாடு நல்ல பெருவெட்டு. இது அங்கேயே கேள்வி பார்த்தீங்கன்னா 43,000. செனை வந்து 5 மாதம் செனை உறுதி. இப்போ நீங்கள் ஒரு ஒரு நேரம் இருக்கிற வேலை இன்னும் ஒரு மாதம் கறந்துட்டு விட்டுறவன். ஏனுங்கன்னா அப்புறம் உங்களுக்கு நெம்ப அங்கிட்டு மாதம் எச்சா இருந்துச்சுன்னா அப்புறம் மாடு நெம்ப இழைச்சி போகும். ரெண்டு பருத்தி கொட்டையாக அந்த மாதிரி வாங்கி வச்சோம்னா விற்கியில் 70 90 ஒரு பணம் பார்க்கலாம். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. 70லேருந்து 80 90 வரைக்கும் போகிற மாடு நல்ல குவாலிட்டிங்க. மடியாமுக்கு தான் நீங்கள் சுத்தத்துக்கு கறந்தே பார்த்துக்கிறீங்களே. மொட்டைனா ஒரு சைடு கொஞ்சம் கொம்பு இருக்குது, தோல் கொம்பாட்டம். ஒரு சைடு லைட்டாக இருக்குதுங்க, தோலோட தோலாக. மொட்டை டைப்பு தான். ஆனால் கறவையோ மற்ற தப்போ தண்டை எதுவும் கிடையாது. கொண்டு போய் நீங்கள் நல்லா ஒரு 10 ஈத்து கறக்கலாம். கொஞ்சம் சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குமே தவிர அசவுக்கு சேரவே சேராது. சுழி தப்புங்கிறது இப்போ நம்ம போடுற மாட்டுகளில் எதுவுமே கிடையாது. மின்னுக்கு தள்ளித்தான் இருக்கிறத தவிர அசவுக்கு சேராது. மாடு நல்லா பெருவெட்டுங்க. 42,000 கொண்டு போய் எதையும் கறங்க. நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன் சேனல் தொடர்ந்து லைக் பண்ணி.